Jai Sriram. 28/10/2025 இன்னைக்கு ஒரு வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் விநாயகர் வழிபாடு செய்யணும். யாரெல்லாம் வீடு கட்டி முடித்தவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு வாஸ்து பூஜை பண்ணிக்கலாம். இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசிரிடம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய வாஸ்து பூஜை யோசித்து செய்ய வேண்டும். முன்னாடி நிற்கக்கூடாது. மேச ராசிக்கு நல்ல நிம்மதியான நல்ல நாள். ரிஷப ராசிக்கு எதிர்ப்புகள் விலகும். மிதுன ராசிக்கு உங்களுடைய பணம் வரவு வரும். கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எதிர்பார்த்த பணம் தாமதமாகும். சிம்ம ராசிக்காரர்கள் புகழுக்கு மயங்குவீர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு செயல்பாட்டை நினைத்து வெற்றி பெறுவீர்கள். துலா ராசிக்கு இன்று ஒரு உதவி கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு நீங்கள் மறந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி செய்து காட்டுவீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் பொறுமையுடன் மற்றவர்களை மதித்து நடப்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஆக்கமுடன் செயல்பட்டு நல்ல மரியாதைக்குரிய பேர் வாங்குவீர்கள். கும்பராசிக்கு சற்று அசதி இருக்கும். மீன ராசிக்கு போட்டிகளிலிருந்து வெற்றி பெற்று நல்ல செயல்களை சாதித்து காமிப்பீர்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கத்துடன் உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை.